வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக சூலூர் பஸ் ஸ்டாண்டில் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. பாஜக மாநில துணைத் தலைவர் கனக சபாபதி தலைமை வகித்தார்.
சூலூர் சட்டமன்றத்திற்கான இந்த இயக்கம் தொடக்க விழா தான் இந்த விழாவாகும். இதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு மூன்றாவது மொழி படிக்கக்கூடிய உரிமையை மாநில அரசு தடுக்கக்கூடாது என்பதுதான். ஏன்னா என்ன படிக்கணும் அப்படிங்கிறத குழந்தைகளும் பெற்றோர்களும் தான் முடிவு செய்ய வேண்டும். இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய திமுக ஆட்சி மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்களினுடைய அனைத்து குழந்தைகள், பேர குழந்தைகள் எல்லோருமே 3 மொழி படிக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள்ல தான் படிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பள்ளிக்கூடங்களை அவங்களே நடத்துறாங்க. ஆனா நம்ம குழந்தைய வந்து மூணாவது மொழி படிக்க கூடாதுன்னு சொல்றாங்க. அப்படி சொல்லுவதற்கு அவர்களுக்கு எந்த உரிமையும் இல்லை, எந்த விதமான உரிமையும் இல்லை. அவங்க அப்படி மூணாவது மொழி தேவையில்லைன்னு சொன்னா முதல்ல அவங்க குழந்தைகள் எல்லாம் இருமொழி கல்வி திட்டத்திலிருந்து சேர்த்துட்டு அவங்க குழந்தைகள் எல்லாம் பள்ளிக்கூடத்திலிருந்து வெளியே எடுக்கிட்டு அவங்க நடத்தக்கூடிய 3 மொழி பள்ளிக்கூடங்களை மூடட்டு. அவங்க நேற்று முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, மத்திய அரசு திட்டம் தான் 3 மொழி, அதனாலதான் நடத்துறோம்னு சொல்லிட்டு. ஏன் மாநில அரசு திட்டம் 2 மொழி தானே, நீங்க இந்த பள்ளிக்கூடங்கள் நடத்துங்க, அதை மூடிருங்க. யாரு நடத்த சொல்றாங்க? நீங்க மும்மொழி கல்வி திட்டத்தை ஏற்க மாட்டீங்க, ஆனா 3 மொழி சொல்லிக் கொடுக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தை நடத்துவீங்க. அதுல ஆங்கிலத்துல பேசலினா குழந்தை கட்டணம் போடுவீங்க, தமிழ்ல பேசுனா கட்டணம் போடுவீங்க, ஆங்கிலத்துல தான் பேசணும்னு சொல்லுவீங்க. இது எந்த விதமான நியாயமாகும்? ஆகவே இது வந்து இவங்க அரசியல் செய்கிறார்கள். இந்த அரசியல் சதியை முறியடிப்பதற்காகத்தான் நாம் இந்த இயக்கமானது நடத்துகிறோம். இதுல எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டியது, மூணாவது மொழி திணிப்பு என்பது எங்குமே இல்லை. அறிவியல் பூர்வமாக உலகம் முழுவதும் நடத்தப்பட்ட ஆய்வுகள் எல்லாமே என்ன சொல்லுதுன்னா, ஒரு குழந்தை அந்த பருவத்தில் 4 அல்லது 5 மொழிகளை கூட சுலபமாக கற்றுக்கொள்ள முடியும். அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் அதை தடுக்கிறீங்க? அந்த மூணாவது மொழி வந்து மத்திய அரசு சொல்லக்கூடிய மொழி அல்ல, மாநில அரசும் கூட அது என்ன படிக்கணும்னு சொல்றதுக்கு உரிமை கிடையாது. அது அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் பெற்றோர்களையும் குழந்தைகளையும் ஆலோசித்து, கலந்து ஆலோசித்து அவர்கள் முடிவு செய்யக்கூடிய விஷயம். இப்போ கோயம்புத்தூர் டவுன்ல மலையாளம் பேசுறவங்க அதிகமா இருந்ததுன்னா மலையாளத்தை விரும்பலாம், தெலுங்கு பேசுறவங்க அதிகம் தெலுங்கு மூணாவது மொழின்னு விரும்பலாம். ஆகவே இதுல எது திணிப்புங்கிறது கிடையாது.
சிறுபான்மை பள்ளியில் ஆல்ரெடி 3 மொழி கல்வி இருக்குது.
ஆமா,
அதே அரசு பள்ளி தான். ஏன் மற்ற அரசு பள்ளியில் அதை விரிவாக்கக்கூடாதுன்னு?
அதுதான் அது வாக்கு வங்கி அரசியல். சிறுபான்மை பள்ளியில நீங்க பாத்தீங்கன்னா 3 மொழி இருப்பது மட்டுமல்ல, தமிழ் மொழி இல்லாத பள்ளிக்கூடங்கள் இருக்குது, தமிழ் மொழி இல்லாத பள்ளிக்கூடங்கள் இருக்குது. உருது மட்டுமே சொல்லிக் கொடுத்து ஆங்கிலம் மட்டுமே சொல்லிக் கொடுக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் இருக்குது. அதை எப்படி அனுமதிக்கிறீங்க நீங்க? ஒண்ணு, 3 மொழி சிறுபான்மை மக்களுக்கு அனுமதி கொடுத்துட்டீங்க. ரெண்டாவது, தமிழே இல்லாத பள்ளிக்கூடங்கள் இருக்குது, 50க்கு மேற்பட்ட பள்ளிக்கூடங்கள் இருக்குது. சென்னை மாநகரில் இருக்குது, அரசு மாநகராட்சி நடத்துகிற பள்ளிக்கூடம். ஏன் அதுல தமிழை கொண்டு வர முடியாதா? ஆகவே நீங்கள் தினசரி அறிக்கை விடுவதனாலோ இந்த மாதிரி கூட்டங்கள் போடுவதனாலோ ட்விட்டர்ல போடுறதுனால பிரச்சனை பெரிய தலைவர்னு நீங்க நினைச்சுக்கலாம், அது மிகுந்த தப்பு. நீட் இயக்கத்தில் எப்படி வந்து இந்த நீட் தேர்வு ரத்து செய்வோம்னு சொல்லி ஏமாந்தீங்களோ அதே மாதிரி இதுல பெரிய ஏமாற்றம் உங்களுக்கு காத்திருக்கிறது. மக்கள் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். திமுக தான் அல்வா கொடுத்துட்டு இருக்குது. எத்தனை வருஷமா? 58 வருஷமா அல்வா கொடுக்குறாங்க. தமிழ் தமிழ் தமிழ்னு சொல்றாங்களே, இவங்க ஆட்சி காலத்தில் எத்தனை தமிழ் வழி பள்ளிக்கூடங்கள் மூடப்பட்டிருக்கின்றன என்பதை சொல்ல சொல்லுங்கள். 58 வருஷம் ஆயும் கூட தமிழை ஒரு மொழியாக பாடமொழியாக இவர்களாலே தமிழ்நாட்டில் பள்ளிக்கூடத்தில் கொண்டு வர முடிந்ததா? ஏன் ஸ்டாலினுக்கு திராணி இல்லையா? ஏன் கொண்டு வர மாட்டேங்கிறாரு? இவர் எதற்கெடுத்தாலும் மத்திய அரசை கேள்வி கேட்கிறவரு. மாநில அரசு உங்க கட்டுப்பாட்டில் தானே இருக்குது. தமிழ் எல்லா பள்ளிக்கூடங்களிலும் தமிழ்நாட்டில் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று ஆணை போட முடியாதா? பல மாநிலங்கள் இருக்குது. இப்ப தெலுங்கானால அண்மையில் போட்டிருக்காங்க, எல்லாரும் தமிழ் படிக்கணும். நீங்க போட மாட்டேங்கிறீங்க. அப்ப உங்க தமிழ் கோஷம்ங்கிறது வெறும் போலித்தனமான கோஷம். நீங்க அரசியலுக்காக இதை செய்யறீங்க. இதை முறியடிப்பதற்காகத்தான் நாங்கள் இந்த இயக்கத்தை மேற்கொண்டிருக்கிறோம். இதுல 1 கோடிக்கு மேற்பட்ட கையெழுத்துக்களை வாங்கி மக்களினுடைய உணர்வு என்ன என்பதுங்கிறத நாங்கள் அவசியமா சொல்லுவோம்.
மதுரை துவரிமானில் சமுதாய கூடம் அருகே ஃபேவர் பிளாக் பதிப்பதற்கான பூமி பூஜையை அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு துவக்கி வைத்தார்.
மூர்த்தின்னு இல்லை, யார் வந்தாலும் சரி, பிரம்மாவே வந்தாலும் இது அதிமுக கோட்டை. இதில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், காலங்காலமாக ரெட்டலைக்கு ஓட்டு போட்ட மக்கள் இந்த பகுதி மக்கள். ரெண்டாவது, இன்னைக்கு வரம்பு மீறி அவர் அமைச்சராக இருக்கிறதுனால இன்னைக்கு அரசு அதிகாரிகளை வச்சுக்கிட்டு திமுக காரங்களை உட்கார வச்சுக்கிட்டு திமுக நிர்வாகிகளை வச்சுக்கிட்டு ஆய்வு பண்றதெல்லாம் இதெல்லாம் மோசமான நடவடிக்கை. இது மாதிரி யாருமே இது மாதிரி அத்துமீறி செஞ்சதில்லை. அப்படியாச்சும் கூட்டம் வரட்டும், நீ யாராச்சும் ஒரு ஆள் போய் வீடியோ எடுத்து கலைஞர் நூலகத்துக்கு ஆளே வரல அப்படின்னு நீங்க போட்டுருவீங்களா? இந்த வெயில் காலமா இருக்கு, அங்க போனா குளு குளுன்னு இருக்கும், அது கூட போக மாட்டேங்கிறாங்க போல. என்னன்னு தெரியல, கலைஞர் பேர் வச்சதுனால குளு குளுன்னு இருக்கும்ல, இந்த வெயில் காலம் சுட்ட இருக்குது, அப்பா கூட போக மாட்டேங்கிறாங்க போல. இப்ப அதனால மாணவர்களுக்கெல்லாம் அங்க படம் ஓட்ட போறாங்களாம், அது ஓட்டி அப்படியாச்சும் கூட்டத்தை சேர்க்க பார்க்குறாங்க. இந்த திட்டம் தான் அவங்க கொண்டு வந்தது. வேற உருப்படியான திட்டம் மதுரைக்கு ஒன்றும் இல்லை. நடக்கிற பாலம் வேலையெல்லாம் எங்க காலத்தில் போடப்பட்டது, எல்லா பாலமும் அவங்க காலத்தில் இல்லை. இன்னைக்கு பறக்கும் பாலத்தை கொண்டு வந்தது நாங்கள் தான். இன்னைக்கு இந்த கட்டுகிற பாலமும் ரெண்டு பாலமும் நாங்கள் எங்கள் காலத்தில் கொண்டு, அது ஆம வேகத்தில் நடக்குது. நாங்கள் கொண்டு வந்த குடிநீர் திட்டத்தை விரைவாக முடிக்க சொல்லுங்க, அதெல்லாம் முடிக்க சொல்லுங்க. அதெல்லாம் அமைச்சர் மூர்த்திட்ட நீங்கள் கேளுங்க. என்னங்க உங்களுக்கு சவால் விட்டு பேசுறாரு முன்னாள் அமைச்சர், மதுரை மேற்கு தொகுதிக்கு நிறைய நிதி தாங்க அப்படின்னு சொல்றாரு. முதல்ல குண்டுங்குழியெல்லாம் சரிப்படுத்த சொல்றாரு. அது மட்டும் இல்லை, மதுரைக்கு நிதி வாங்கி தர சொல்றாரு. உங்க காலத்துல எவ்வளவு நிதி வாங்கி கொடுத்தீங்கன்னு நாளைக்கு நாங்க மாறுதட்டி சொல்றோம்ல, எங்க காலத்துல இல்லைன்னு செஞ்சோம்னு அவர் மாறுதட்டி சொல்லணும்ல, சொல்ல சொல்லுங்க. எங்க கட்சியை பொறுத்தளவுக்கு பொதுச் செயலாளர் தான் சீட்டு கொடுக்கும்.
நான் கேட்போம் மாவட்டத்தில் மூர்த்திக்காக பயந்துட்டு போற அளவுக்கு நான் ஒன்றும் அவ்வளோ கோழையும் இல்லை. மக்கள்கிட்ட நான் போய் மக்கள்கிட்ட எப்போ போய் மக்களை பார்க்குறோன்னு இல்லை, மக்களோடு மக்களாக இருப்பவன். எனவே அதை பற்றி இல்லை. இவர் ஏன் அதை சொன்ன 10 தொகுதி அதிமுக வெற்றி பெற போகுது. மதுரையில் இருக்க 4 தொகுதி மட்டும் இல்லை, 10 தொகுதி. எந்த தொகுதியில் நின்றாலும் நம்ம மூர்த்தி அவர் தொகுதி முதல்ல தக்க வைத்துக்கிற முடியுமான்னு பார்க்க சொல்லுங்க. மூர்த்தியே அதை இவர் ஏன் அடுத்தது அவர் மூர்த்தியை அவர் தொகுதியை தக்க வைத்துக் கொள்ள பார்க்க சொல்லுங்க.
சேலம் ஆத்தூர் பகுதியைச் சேர்ந்தவர் குமரேசன், வயது 50, லாரி டிரைவர். அதே பகுதியைச் சேர்ந்த 35 வயது பெண்ணுடன் ரகசிய தொடர்பில் இருந்துள்ளார். பெண்ணின் கணவர் வேலைக்கு சென்ற நேரங்களில் குமரேசன் அடிக்கடி பெண்ணின் வீட்டிற்கு சென்று பெண்ணுடன் உல்லாசமாக இருந்துள்ளார். அந்த பெண்ணிற்கு 9ஆம் வகுப்பு படிக்கும் மகள் உள்ளார். குமரேசன் சிறுமிக்கு அடிக்கடி பாலியல் துன்புறுத்தல் கொடுத்தார். இந்நிலையில் மார்ச் 3ஆம் தேதி தாய் முன்னிலையில் குமரேசன் சிறுமியை 2 முறை பாலியல் பலாத்காரம் செய்தார். வெளியில் கூறினால் கொன்று விடுவேன் என இருவரும் சிறுமியை மிரட்டியுள்ளனர். சிறுமி மறுநாள் பள்ளிக்கு சென்று ஆசிரியையிடம் நடந்ததை கூறி கதறினார். பள்ளி ஆசிரியை உடனடியாக சிறுமியின் தந்தைக்கு தகவல் கொடுத்தார். தந்தை ஆத்தூர் மகளிர் போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுத்தார். விசாரணையில் தாயின் உதவியுடன் குமரேசன் சிறுமியை பலமுறை பலாத்காரம் செய்தது உறுதியானது. சிறுமியின் தந்தை லாரி ஓட்டுவதற்கு வெளியூர் செல்லும் போதெல்லாம் இந்த கொடூரம் நிகழ்ந்துள்ளது. சிறுமியின் தாய் மற்றும் குமரேசனை போலீசார் போக்சோ சட்டத்தில் கைது செய்தனர். கள்ளக்காதலனுக்காக தனது மகளை பலாத்காரம் செய்ய அனுமதித்த தாயின் கொடூர செயல் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
கரும்பு கொள்முதல் விலை டன் ஒன்றுக்கு 3151 ரூபாய் அறிவித்துள்ளது உழவர்களுக்கு இழைக்கப்படும் துரோகம் என பாமக நிறுவனர் ராமதாஸ் குற்றம் சாட்டினார்.
தமிழக அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவித்து அரசிதழில் வெளியிட்டுள்ளது. 9.5 விழுக்காடு அல்லது அதற்கும் குறைவாக சர்க்கரை திறன் கொண்ட கரும்புகளுக்கு டன்னுக்கு ரூபாய் 3151 வீதம் கொள்முதல் விலை வழங்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. இது மத்திய அரசால் அறிவிக்கப்பட்ட விலைதான். இந்த விலை உழவர்களுக்கு எந்த வகையிலும் போதாது. ஒரு டன் கரும்பு உற்பத்தி செய்வதற்கு ரூபாய் 3200 வரை செலவாகிறது. அதனுடன் 50 விழுக்காடு லாபம் மற்றும் போக்குவரத்து செலவு சேர்த்து டன்னுக்கு ரூபாய் 5000 வழங்க வேண்டும் என்பதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியின் கோரிக்கை. மும்மொழி கொள்கை, மோசடி கொள்கை. இருமொழி கொள்கை ஏமாற்று கொள்கை. ஒரு மொழி கொள்கை உன்னத கொள்கை. அதுதான்
ஒப்பற்ற கொள்கை. ஒப்பற்ற கொள்கை.
ஒப்பற்ற கொள்கை, ஒப்பற்ற கொள்கை, உன்னத கொள்கை தான். ஆக ஒரு மொழி கொள்கை தான் தமிழ் தான் அப்படி.
பெரம்பலூர் செங்குணத்தில் அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள ஸ்ரீ பரமேஸ்வரர் கோயிலை சீரமைக்க கிராம மக்கள் முடிவு செய்தனர். இதற்கு பெரம்பலூர் மதனகோபால சுவாமி கோயிலின் செயல் அலுவலரான கோவிந்தராஜை அணுகினர். கோயில் சீரமைக்கும் பணிக்கு கமிஷனரிடம் ஒப்புதல் பெற கோவிந்தராஜ் 3000 ரூபாய் லஞ்சம் கேட்டார். செங்குணம் கிராமத்தைச் சேர்ந்த சிவா பெரம்பலூர் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசாரிடம் புகார் கூறினார். லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் சிவாவிடம் ரசாயனம் தடவிய 3000 ரூபாய் பணத்தை கொடுத்து அனுப்பினர். மதனகோபால சுவாமி கோயில் அறநிலையத்துறை அலுவலகத்தில் செயல் அலுவலர் கோவிந்தராஜிடம் சிவா 3000 ரூபாயை கொடுத்தார். அங்கு வந்த டிஎஸ்பி ஹேமசித்ரா, இன்ஸ்பெக்டர் விஜயலட்சுமி தலைமையிலான லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் கோவிந்தராஜை கைது செய்தனர். ஏற்கனவே லஞ்ச வழக்கில் கைதாகி பணிமாற்றமாகி கோவிந்தராஜ் பெரம்பலூருக்கு வந்தது குறிப்பிடத்தக்கது.